இதே மட்டும் வெட்டி பிரிக்கப்பட்ட அடையாளங்கள் ஜூம் பண்ணி தெரியாது. உண்மையில இங்கே இதே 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 மட்டும் இங்கே பாருங்க, இதில் காய்க்கக்கூடிய பெண் மரங் பெண் பனை மரங்கள் மாறா ஒரு ஒரு ஈவு முறையில் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடம் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவில் முகமாலை என்ற இடத்துல ஒரு மோசமான யுத்தம் நடந்து அந்த நேரங்களிலும் பனை மரங்கள் அழிக்கப்பட்ட ஒரு மோசமான யுத்தம் நடந்த இடத்தில் இருக்கின்றது. கடந்த மாதம் இருபத்தாறாம் தேதி கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த பனை மரங்கள் வெட்டப்படுவதை நாங்கள் தடுப்பதாக இருந்தால் அதற்குரிய குற்ற காசுகள், அதாவது தண்ட பணங்களை பெரிதாக்க வேண்டும். பனை மரங்களை பிடுங்கி, அதாவது நாங்கள் வெட்டுவதை தடுப்பதால் மட்டும், சட்டங்களால் மட்டும் அதை செய்ய முடியாது, தடுக்க முடியாது. தேவையற்ற பனை மரங்களை முழுதாக பிடுங்கி மாற்றிடத்தில் நடுவதற்குரிய திட்டம் இருக்கின்றது. அதற்குரிய நிதி வேண்டும். அதாவது சில மரங்கள் வெட்டினார்களாக இருந்தால் சில மரங்களை நாங்கள் பிடுங்கி நட வேண்டிய தேவை ஒன்று இருக்கின்றது. அதற்காக அந்த பேரிணையம், வடமாகாண பனைதன வள கூட்டுறவு சங்கங்கள் பேரிணையம் மற்றும் கௌரவ பெருந்தோட்ட இராஜாங்க அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர் இராஜாங்க அமைச்சர் சமந்த வித்யாரட்ன, பிரதி அமைச்சர் திரு பிரதீப் அவர்கள், கௌரவ பிரதீப் அவர்கள் மற்றும் அபிவிருத்தி குழு தலைவர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் எம்மிடம் வைத்த கோரிக்கைக்கு அமைவாக இந்த பனை மரங்கள் கண்மூடித்தனமாக இந்த முகமாலை பகுதியில் அழிக்கப்பட்டு வருகின்றன. அவற்றை கட்டுப்படுத்துவதற்காக சில சட்ட ஏற்பாடுகளை செய்வதற்காக, இந்த பணத்தை பெற்றுக்கொண்டு நான் கொண்டு செல்வதற்காக அல்ல, மீள்நடுகையை செய்வதற்கான நிதியை அரசு பெற்றுக்கொள்வதற்காகவும், இந்த வெட்டுபவர்களை கட்டுப்படுத்துவதற்காக இந்த சங்கங்கள் கொடுத்த கோரிக்கைக்கு அமைவாக அவர்களுக்கான பனிஷ்மெண்ட்டுக்காக தான் நாங்கள் அதுவும் சட்ட ஏற்பாடில் உள்ள விடயத்தை சற்று ஒரு பொருத்தமான நடுவே, சட்டத்தில் உள்ள தெளிவற்ற விடயங்களை ஒரு தெளிவான முறையில் கொண்டு வருவதற்காக நான் ஒரு முன்மொழிவை செய்யும் போது மிகவும் பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி வைத்தியர் ராமநாத archchuna அவர்கள் மிகவும் மோசமான முறையில் என்னை வாயை மூடு என்ற அளவுக்கு அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி அதனை தடுத்து நிறுத்தியதன் விளைவுகள் இது போன்ற விளைவுகளாகத்தான் இருக்கும். பெரும் அனர்த்தத்துக்கு நம்மை தள்ளிவிட்டிருக்கின்றன. இல்லாவிட்டால் நாங்கள் அந்த மாவட்ட அபிவிருத்தி குழுவில் கதைத்த விடயங்கள் இன்று மக்கள் விரும்புவதில் சட்டமாயிருக்கும். இந்த பனைமரங்கள் வெட்டப்பட்டிருக்காது. இவற்றுக்கு அர்ச்சுனன் ராமநாதன், அதாவது டிக்டாக் எம்பி என்ன பதில் சொல்ல போகிறார் என்ற ஒரு ஆதங்கம் மக்களிடையே ஏற்பட்டிருக்கின்றது.